வணக்கம், நான் உங்கள் ஆத்ம சகோதரி மேக்னா. இன்று நாம் பார்க்க இருப்பது மீனம் ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுல நீங்க படாத கஷ்டம் என்ன இருக்கு சொல்லுங்க. அதுவும் குறிப்பா ஆண்கள் வெளியே சொல்ல முடியல, எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு புழுங்கிக்கிட்டு யார்கிட்ட சொல்றது, சொன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா வெளியே சொன்னாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. என்ன நன்மை வரப்போகுது, நம்மளே ஏளனமா நினைச்சு சிரிக்கிறவங்க தான் அதிகமா உங்களை சுத்தி இருக்காங்க. தொழில் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு நேரம்னு சொல்லியிருப்பாங்க யாராச்சும். போய் தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி தொழில் பண்ணியிருப்பீங்க. அதுலயும் பார்த்தா பெருசா ஒரு லாபம் உங்களுக்கு வந்திருக்காது. ஏதோ ஒரு சுமாரா ஆவரேஜா ஏதோ போயின்னு இருக்கு. வர்றது போறது அது நம்மளுக்கே சரியா இருக்கு, அப்படியே போயிட்டு இருக்கு. இப்படியே தான் ஒரு லைஃப் உங்களுக்கு வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்துட்டு இருக்கும். ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால நீங்க ரொம்ப அலைச்சலை சந்திச்சிருப்பீங்க. வெளியூர் பயணங்கள், வேலையில இடமாற்றம், அப்புறம் உங்களுக்கு வேலை கிடைச்சிருந்தாலும் அந்த வேலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் போற மாதிரி வர மாதிரி அலைச்சல் கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு ஜாப் அமைஞ்சிருக்கும். பிஸ்னஸும் அப்படி தான் இருந்திருக்கும். ஒரு பத்து ரூபாய் முதலீடு போட்டு ஒரு ரூபாய் ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த காலகட்டத்துல. நகை கடன் வாங்கியிருப்பீங்க, நகையை வித்திருப்பீங்க. இந்த தப்பை நம்ம செஞ்சுட்டோமேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. பிள்ளைகளும் உங்கள் எண்ணம் போல இருந்திருக்க மாட்டாங்க. அவங்களோட சொந்த எண்ணங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அது ஏத்துக்க முடியாததா இருந்திருக்கும். நீங்க அவங்கள கல்வியில வந்து கவனம் செலுத்த சொல்வீங்க. எக்ஸாம்பிள் உங்களையே வச்சு கூட நீங்க சொல்லுவீங்க, ஆஹ் நான் எப்படி இருக்கேன் பார்த்துக்கோ, என்ன மாதிரி நீ கஷ்டப்படாத அப்படின்ற மாதிரி நீங்க நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுப்பீங்க. அதை ஒரு ஆஹ் பொருட்டா நடக்காம அவங்க போயிட்டு இருப்பாங்க, அவங்களோட போக்குல தான் போயிட்டு இருப்பாங்க. இதை மாத்த முடியுமா அப்படின்றது மனசுக்குள்ள இருக்கும். எல்லா சிக்கல்லையும் நீங்க வந்து மாட்டியிருந்திருப்பீங்க. இல்லத்தரசிகள் தாய் வழி சொந்தங்கள் கூட பிரிவுகள், சண்டை, பாகப்பிரிவினை இந்த மாதிரி தகராறுகள்லாம் வந்து சந்திச்சிருப்பீங்க சமீப காலத்துல, சில மாசங்களுக்கு முன்னாடின்னு கூட சொல்லலாம். கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஒரு வம்பு வந்து வந்திருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. உங்களாலதான் உங்க ஃபேமிலி வந்து ரன் ஆகுது, நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னு கூட வைங்க. அந்த மாதிரியாவது உங்க ஃபேமிலிக்கு நீங்க சப்போர்ட் பண்றதோ உங்க வருவாய் வச்சு ரன் பண்றதோ கண்டிப்பா இருக்கும்.
கிராமத்தில் இருக்க பெண்மணிகள் பார்த்தீங்கன்னா கால்நடைகள், அதுக்கப்புறம் தையல், இந்த மாதிரி டியூஷன், இதோ ஏதோ ஒன்று எடுத்து அவங்க ஃபேமிலியை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க தான் ஒரு முக்கியமான பில்லராகவும் இருப்பாங்க இந்த மீன ராசியில இருக்க பெண்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு உங்களுக்கு ராசிநாதன், அதாவது ராசி அதிபதி மீனத்துக்கு. ஸோ அவர் வந்து பயிற்சியாகி ஐந்தாம் இடத்துல வரப்போகிறார். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை தான் அவர் தரப்போகிறார். ஆனாலும் ஜென்மத்தில் சனி இருக்கிறது. சனி உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் ஜென்மத்தில் சனி சனி தான். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ளணும். எப்பவும் வந்து பயணத்தில், அப்புறம் வந்து கிச்சனில், இந்த மாதிரி இருக்க இடத்துலலாம் ரொம்ப சேஃபாக நட இருந்துக்கோங்க. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு படிச்சிருந்தவங்களும் எதுவும் பெருசாக மாற்றம் வந்திருக்காது. நல்லா தான் படித்த எஃபர்ட் போட்டேன், ஆனால் பெருசாக ஸ்கோர் பண்ண முடியலன்னு சொல்வீங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு கிராக் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மீன ராசியில் இருக்கவங்க தான். அதனால் வந்து உங்கள் முயற்சியை கைவிடாதீங்க. கண்டிப்பாக வந்து நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்லா எஃபர்ட் போடுங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அக்டோபருக்கு மேலே உங்களுக்கு நல்ல பிரகாசமான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு ஜாபில் போகிறதுக்கு. பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மேலே நல்லா சூடு பிடிச்சிரும். ஸோ இப்போ அப்படியே ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு பெரிய மூமெண்ட்ஸும் இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அக்டோபருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றத்தை வந்து கண்டிப்பாக குருவான். படிக்கும் மாணவர்களுக்கு வந்து செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். தன் ஒழுக்கத்தோடு நீங்கள் வந்து நடந்துக்கணும். பெற்றோர்கள் சொல்ல வந்து தட்டாமல் கேட்பது இந்த காலத்தில் சிறந்தது. வெளியூர் வெளிநாட்டு வேலைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். தாராளமாக வீசா அப்ளை பண்ணலாம். அங்கே உள்ள ஜாப் ஆஃபர்ஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் தீர விசாரிச்சுட்டு பொறுமையாகவே நீங்கள் இதை செய்யுங்க. செஞ்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக அங்கே போயிட்டு ஒரு வேலையில் அமரலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடியாது, இதுதான் எனக்கு நடக்குதுன்ற ஒரு நெகட்டிவ் திங்கிங்கை விட்டுட்டு நீங்கள் ஒரு காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்த டைமில் அட்லீஸ்ட் ஒரு ஐந்து மணிக்கு எழுந்துட்டு ஒரு fifteen to twenty minutes yoga செய்யுங்கள். யோகா செய்ய முடியலன்னா கண்ணை மூடிட்டு அமைதியாக உட்காருங்க. ஒரு பிளேஸில், ஒரு அமைதியான இடத்துல, மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை அல்லது உங்கள் வீட்டு பூஜை ரூமாக இருக்கலாம், விளக்கேற்றிட்டு அமைதியாக உட்காருங்க. அப்படி இல்லைனாலும் ஜஸ்ட்டு நீங்கள் போயிட்டு ஒரு குளியலோ இல்லை ஃபேஸ் வாஷ் ப்ரஷ் பண்ணிவிட்டு கூட ஜஸ்ட் வந்து நீங்கள் ஒரு யோகா பண்ணுங்க. பண்ணிவிட்டு உங்கள் மைண்டை வந்து ரிலாக்ஸ் ஆக்கிக்கோங்க. அதுதான் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு நல்ல ரெமெடி. யார்கிட்டயும் எதையும் பெருசாக பேசிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, வம்பு இழுத்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. பொறுமையை வந்து கடைப்பிடிங்க.
அதுதான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் உங்களுக்கு கை கொடு. மீன ராசிக்காரர்கள் உங்களுக்கு பரிகார ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எங்கேயும் இல்லை, ராமேஸ்வரத்துக்கு போங்க. கடன் வாங்கக்கூடாது. கோவில் போகும்போது கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கிய காசில் எந்த கோவிலுக்கும் யாரும் செல்ல வேண்டாம். உங்கள் உழைப்பில் ஒரு வரு வருமானத்தில் அதில் ஒரு பங்கு எடுத்து வச்சு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் ஃபேமிலியோடு போங்க. போயிட்டு அங்கே உள்ள தீர்த்தங்களில் தலையை நனைச்சிட்டு சாமியை வேண்டிக்கிட்டு ஒரு அர்ச்சனை செய்து அந்த விபூதியை எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் தினம் இட்டுட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு சரியான பரிகாரம். உங்களுக்கான பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கோவிலுக்கு சென்று வாருங்கள். அங்கே உள்ள ராமநாத சுவாமியை தரிசித்து வாங்க. அங்கே உள்ள தீர்த்தங்களில் நீராடிட்டு சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. எந்த கடனும் வாங்காதீங்க. உங்கள் உழைப்பில் வர வருவாயில் ஒரு பங்கை எடுத்து வைத்து கோயிலுக்கு சென்று வாருங்கள். இதுவே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் வாழ்க்கையில். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.